வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலுக்கு ஒரு earth augar machine தான் விற்பனைக்கு வந்துள்ளது. டிராக்டரில் வந்து earth augar மற்றும் ஃப்ரண்ட் doser அட்டாச்மெண்ட்டுடன் டிராக்டர் வந்து விற்பனைக்கு வந்துள்ளது. இந்த டிராக்டர் அட்டாச்சு மிஷினோட முழு விவரத்தை பார்ப்பதற்கு முன்பு நம்மளோட Agri Auto India சேனலுக்கு புதிதாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே அந்த நோட்டிஃபிகேஷன் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. விற்பனைக்கு வந்திருக்கிற இந்த John Deere 5050E பொறுத்தளவுக்கு 2016 மாடல் வண்டி இது. இதை பொறுத்தளவுக்கு சிங்கிள் ஓனர் வண்டி. 5050E பொறுத்தளவுக்கு உங்களுக்கு 50 HP power உள்ள டிராக்டர் இது. இதில் வந்து உங்களுக்கு earth augar machine வந்து அட்டாச்மெண்ட் பண்ணியிருக்காங்க. ட்ரில் பிட் சைஸை பொறுத்தளவுக்கு 1 அடி, 1.5 அடி மற்றும் 2 அடி ட்ரில் பிட் வந்து அவைலபிளாக இருக்குது. இந்த ஆகர் டெப்த்து பொறுத்தளவுக்கு 1 அடி முதல் 8 அடி வரைக்கும் டெப்த்து தோண்டும். ஆகர் மிஷின் பொறுத்தளவுக்கு உங்களுக்கு போஸ்ட் கம்பத்துக்கு குழி தோண்டுதல், தென்னை மரத்துக்கு குழி தோண்டுதல் போன்ற குழி தோண்டுற வேலைகளுக்கெல்லாம் பயன்படும். ஃப்ரண்ட்டில் பார்த்துட்டிங்கன்னா டோசர் அட்டாச்மெண்ட்டும் இருக்குது. மண்ணை வந்து நிறவருக்கான டோசர் அட்டாச்மெண்ட்டுடன் இந்த இம்ப்ளிமெண்ட் டிராக்டர் வந்து இருக்குது. இந்த டோசர் மற்றும் ஆகர் அட்டாச்மெண்ட் டிராக்டர் பொறுத்தளவுக்கு நல்ல கண்டிஷனில் இருக்குதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. டிராக்டரோட டயர் கண்டிஷன் பொறுத்தளவுக்கு சுமாராக ஒரு 50 முதல் 60% உள்ளே இருக்குது. இந்த John Deere 5050E பொறுத்தளவுக்கு 50 HP கேட்டகரியில் மிகவும் பிரபலமான டிராக்டர் இது. ஜான்டீர் தரப்பில் உங்களுக்கு பேலர் போன்ற பயன்பாட்டுக்கு சிறந்த வண்டி இது. இந்த earth augar machine tractor இருக்கக்கூடிய ஏரியா பார்த்துட்டிங்கன்னா கோயம்புத்தூருக்கு அருகில் உள்ளது. இந்த மிஷினோட கேட்கும் விலை பார்த்துட்டிங்கன்னா 7,90,000 ரூபா கேட்குறாங்க. ஆனால் நேரில் போய் விலையை குறைச்சி வாங்கிக்கலாம். இந்த விலை வந்து ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது. நேரில் போனால் விலையை குறைச்சி வாங்கி கொள்ளலாம். இந்த வண்டி வாங்க விருப்பமுள்ள டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொண்டு பேசி நேரில் சென்று வாங்கி கொள்ளவும். இது போன்ற விவசாய சம்பந்தமான கருவிகளை பற்றி தெரிஞ்சுக்கொள்ள Agri Auto India சேனலை தொடர்ந்து பாருங்கள். உங்களோட நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.